Use headphones for better experience.
So hi guys, welcome to RG Gaming vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மைன்கிராஃப்ட் பார்ட் 1 தான் கைஸ். ஆமாம் கைஸ், நான் மைன்கிராஃப்ட் வந்து ஏற்றிட்டேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த மைன்கிராஃப்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, subscribe பண்ணிட்டு பாருங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளில் வச்சுக்கோங்க. அப்புறம் நான் இந்த ட்ரெஸ் எப்படி வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா கூகுளில் தான். உங்களுக்கும் வேணுன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம், ஃப்ரீ தான். ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போது வேர்ல்டு க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன இது கண்ட்ரோல்ஸ் வந்து ஒரு மாதிரி இதுவாகுது, அதை நம்ம உள்ளே வச்சு பார்த்துக்கலாம், ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம வந்து க்ரியேட் நியூ கொடுத்தாச்சா, வெயிட் பண்ண இது உள்ளே போய்க்கிட்டோம். ஓகே, எப்படி உள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம சர்வேல் கொடுத்துட்டு வேர்ல்டு நேம் என்ன வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஆர்ஜி ஃபேமிலி வேர்ல்டு அப்படின்னு வச்சுருவோம், ஓகேங்களா? RG family WORLD world. Okay guys, இப்போ நம்ம க்ரியேட் கொடுத்துடலாம். எல்லாம் சவுண்டெல்லாம் கரெக்டாக இருக்குது. அது நான் சவுண்டெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போது க்ரியேட் கொடுத்துடலாமா? 3 2 1 create guys. Create. Okay, ஆமாம் ரைட், மறந்தே போயிட்டேன் கைஸ். நம்ம போனஸ் டெஸ்ட்டு நம்ம வந்து க்ரியேட் இது வைக்கவே இல்லை பார்த்தீங்களா? ஸோ அது ஆன் பண்ணாமல் போயிட்டேன். சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கை பார்க்க தானே போகிறோம் இந்த காளியோட ஆட்டத்தை. சரி, இப்போ லோட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ கண்டென்ட் பேபி அப்படி இப்படி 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 இப்படின்னு இருக்குது. ஸோ லைட்டாக அப்பப்போ சவுண்டு கேட்கும், அப்பப்போ அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ உள்ளே வரப்போகிறோம். ஓகே கைஸ், நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா எதுவும் இல்லை, வழக்கம் போல் வுட்டு தான் நம்ம கலெக்ட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம வுட்டை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோவில் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு வீடை மட்டும் கட்டிடணும், ஓகேங்களா? ஸோ ஓகே, அப்படியே ஒரு மாதிரி கலெக்ட் பண்ணிட்டே இருப்போம் முடிஞ்ச அளவுக்கு, ஓகேங்களா? எவ்வளோ வுட்டு கிடச்சிருக்கு? 5 கிடைக்க போகுது. எவ்வளோ பத்தாது, கலெக்ட் பண்ணிட்டே இருப்போம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ இது. ஓகே கைஸ், இப்போது நான் வந்து ஆமாம் சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து சென்னையில் இருக்கேன். அதனால தான் என்னால் அப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ண முடியல. என் ஊரில் இருந்தேன்னா டெய்லியும் ஒரு வீடியோவாவது இந்த லீவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். 21ஆந்தேதி இதுதான் லாஸ்ட் எக்ஸாமு. 22லேருந்து வீடியோவாக வந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் நான் என்ன பண்ணுறது, சென்னைக்கு வந்திருக்கலாம். ஃபஸ்ட் நான் இதை கண்ட்ரோல்ஸை மட்டும் மாற்றிக்கிறேன். அது எதில் இருக்கும்? கீபோர்ட் மவுஸ்லையா? இல்லை இல்லை, கேமில் இல்லை, மல்டிப்ளேயர் இல்லை, இருக்குமா? இல்லை இல்லை.
டச்சில் தான் இருக்கும் நினைக்க தெரிஞ்சு. இல்லை கண்ட்ரோலில் தானே மெயினாக வச்சுருக்கணும். டிஃப்ரென்ஸாக பண்ணுறாங்க. அதாவது கண்ட்ரோலில் தான் எப்போவுமே இருக்கும். இப்போது இது அதனால் ஃப்ரீ ஃபயரில் கூட கண்ட்ரோல்ஸில் போய் அந்த கண்ட்ரோல்ஸை நம்ம இது செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை டச்சு இது பாருங்க, மேலே கூட கண்ட்ரோல் மோடு தான் போட்டிருக்கேன். ஆனால் டச்சில் போய் வச்சுருக்கானுங்க. அறிவாளிக்காரங்களாம் இருக்காங்க. பேசாமல் டீ பேடே வச்சுருப்போம். எனக்கு லெஃப்ட் சைடு அந்த ஜாய்ஸ்டிக் இருக்கும், ரைட் சைடு அந்த ரைட் சைடு இதெல்லாம் ஓகே தான். ஆனால் அந்த டீ பேடே இதுக்கு வச்சு விளாட்றேன். ஏன்னா டீ பேடு என்ன பிரச்சனைனா அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல மூவ் பண்ணுறது, அது மட்டும் தான் லைட்டாக எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கிராஃப்டிங் டேபிள் வழக்கம் போகிற ஒரு ஸ்டிக்குடா ஸ்டிக்கு டெய். அப்போ அதுக்கு முன்னாடி ஆமாம் ஸ்டிக்கு டெய் ஸ்டிக் கலெக்ட் பண்ணுவோமா எப்படா? ஸோ அப்பப்போ லைட்டாக வாய் வேறு வளருது, என்னென்னு தெரில. வுட்டு தான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்டிக்குன்னு வாயில் வருது. வுட்டுடா வுட்டுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக. ஸோ ஓகே, செட்டிங்ஸில் போய்ட்டு அதுக்கு முன்னாடி இது சவுண்டு ஏதாவது சவுண்டாக வேறு இருந்துச்சு அப்போதே. சரி இப்போ வேறு என்னெல்லாம் இருக்குது இதில்? டச்சில் மாற்றவா வேண்டாமா? ஆமாம் சரி, ஆமாம் கேமரா சென்சிட்டிவிட்டி வேறு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதையும் கம்மி பண்ணிடுவோம். சவுண்டை கம்மி பண்ணலாமான்னு பார்த்தேன், எடிட்டிங்கில் தூக்கிடலான்னு விட்டுட்டேன். சரிங்களா? அதாவது சவுண்டுன்னா நான் கேம் சவுண்டை சொன்னேன். ஸோ ஓகே, இப்போ கிராஃப்டிங் டேபிளில் போட்டு ஒரு பிக்கெக்ஸை மட்டும் மேக் பண்ணிட்டா அதுக்கப்புறம் ஸ்டோனை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ மட மடன்னு ஸ்டோனை கலெக்ட் பண்ணுற வேலையை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம டர்ட்டு இப்படி அழகாக இப்படி மைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோனை எடுக்க போகணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மோஸ்ட்லி மைன்கிராஃப்ட் பிளேயர் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நான் சொல்லி தெரிய வேண்டியதுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the people, அதாவது வேர்ல்டில் 100க்கு 80% மைன்கிராஃப்ட்டு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. மீதி 20% வேணால் எப்படியாவது இருப்பாங்க. ஸோ ஓகே, கோல்டு வேறு பிடிச்சிக்கிச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு subscribe பண்ணிட்டு பாருங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே போய்க்கலாம். அப்படியே போயிட்டு இப்போ ஸ்டோனில் எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணணும். Stone pickaxe, stone axe, stone axe சொல்கிறா, ஸ்டோன் ஸ்வாடு. இப்போதைக்கு இதான் நம்ம காம்போ. அது இப்போ வெளியே வாடா, வெளியே வாடா டேய். வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம ஆர்டர் படி அடுக்கணும் கைஸ். எனக்கு ஆர்டர் படி அடுக்கலைன்னா வரவே செய்யாது. அதாவது ஃபஸ்ட்டு பிக் ஆக்ஸு ஃபஸ்ட், அப்புறம் செகண்ட் ஆக்ஸு, தேர்டு ஸ்வாடு, அப்புறம் பிளாக்ஸு. இதுதான் நான் எப்போவுமே வச்சுப்பேன். ஏன்னா நான் பெட் வார்ஸ் இந்த மாதிரி கூட நான் அப்பப்போ விளையாடுவேன்னா அதில் கூட நான் இந்த மாதிரி தான் வச்சுப்பேன். ஏன்னா டக்குன்னு ஸ்விட்ச் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்கணும். ஓகேங்களா? இது எனக்கு ரொம்ப நாளாகவே பழக்கமாக போயிட்டு இப்படி வச்சா ஒரு ஈஸியாக இருக்குது நம்ம விளாட. ஓகே, இந்த கதை அடித்ததெல்லாம் போதும். இப்போ வேறு எங்கேயாவது போய் ஏதாவது வில்லேஜு ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். இது என்னதுடா இது? கேவா? இது கேவா இருந்தால் உள்ளே போக தேவையில்ல. இல்லை ஒரு குகை மாதிரி இருக்குது. கோல் இருக்கா? இல்லை. ஆ, கிராவல் இருக்குங்க. அதனால் ஃப்ளின்ட் எடுத்துப்போம். எதிர்காலத்தில் நெதருக்கு போக யூஸ் ஆகும். குட்ரா ஃப்ளின்ட்டை, ஏய் குட்ரா ஃப்ளின்ட்டை. இதுதானா இது? சரி, இன்னும் இதான் லாஸ்ட்டு. இதுலேயும் ஃப்ளின்ட்டு கடையெல்லாம் கடுப்பேட்டு போயிடுவேன். சாமி ஏங்க கிடச்சிட்டுங்க? எல்லா சாமி இதான் ஒன்றுன்றது. சுவாமின்னு சொன்னால் மட்டும்தான் கிடைக்கும். ஏங்க நல்ல வேலை. இது கேவா இல்லை? ஆனால் தண்ணியாக இருக்கும் உள்ள. ஏதாவது ட்ரௌனட் சாம்பி இருந்தால் கூட இருப்பான். இது இருப்பானான்னு தெரில, இருந்தால் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸ்கெலிட்டன் தண்ணியில் மிதக்குவாங்க. காடுங்க. இப்போ நான் பெட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஆடை மறந்தே போயிட்டு பார்த்தீங்களா? அம்மா நம்ம டக்குன்னு இதில் ஒரு ஆடு, ஆடு வந்து உள்ளும் மீட்டு கிடச்சி. இன்னொரு ஆடை பார்த்தேனே. ஆனால் எப்படியோ முக்கால்வாசி இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆடை கில் பண்ணும்போது ஒரு உள்ளு ஒரு மீட்டு கிடச்சிரும். ரெண்டாவது ஆடு கில் பண்ணும்போது ரெண்டு உள்ளு அப்பப்போ கிடைக்கும். ரெண்டாவது உள்ள ரெண்டாவது சீப்பை கில் பண்ணும்போது அப்படியே கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்படியே போவோம். பேசாமல் டக்கு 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 டக்குன்னு போடணும், போடணும் இல்லை போகணும். ஓகேங்களா? இது பனி பிரதேசமாக இங்கெல்லாம் வில்லேஜு கிடைக்கிறதுலாம் கஷ்டம். அப்படியே கிடச்சாலும் எதுவும் பெருசாக எதுவும் லூட் இருக்காது. ஸோ அப்படியே போகும். கோழியை கில் பண்ணலான்னு பார்த்தேன், இதான் வேண்டாம். ஸோ நம்ம அப்படியே கட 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 கடன்னு கட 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 வண்டி வருதுன்னு ஏதோ ரைம்ஸ் உண்டு இல்லை, அப்போ ஆடிட்டே போக வேண்டியதான். கட கட கடன்னு வண்டி வருது, கட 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 வண்டி வருது, அப்படியே போட்டு ஓடும் சைக்கிள் வண்டி வருது. அப்படியே பாடிட்டு போனால் ஒன்றுமே வரல. சரி அப்படியே கைஸ், அப்புறம் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன், சவுண்டு ஏதாவது இரையல் அந்த மாதிரி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ப்ளீஸ் கைஸ். ஏன்னா என் ஊரில் இல்லை, இருந்திருந்தா கொஞ்சம் மாதிரி வாய்ஸ் லோவாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அந்த இரிட்டேட்டிங்லாம் வராமல் பார்த்துப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்படியே போயிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒன்றும் வராது. இதுதான் சும்மா போவோம், ஏன்னா வேறு வழி இல்லை. எந்த பக்கம் போனால் எது கிடைக்கும்னு யாராலையும் மைன்கிராஃப்டில் கணிக்கவே முடியாது. அது என்னது உண்டு. சரி அப்படியே போனோம்னா அங்கே ஒரு பன்னி இருக்குது. இப்படியே போனோம்னா நம்மளுக்கு மரம் இருக்குது. அப்படி திரும்பினோம்னா மலை இருக்குது. எல்லாமே இருக்குது. ஆனால் பெட்டும் வில்லேஜும் தவிர டைமண்ட் கூட இல்லை. இதான் சொல்ல வேண்டியதான், வேறு வழி இல்லை கைஸ். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டிவி சவுண்டு வேறு கேட்குதான்னு தெரில. ஏன்னா இந்த பாகுபலி சாங் போயிட்டுருக்கு. ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவ்வளோலாம் சவுண்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காண்டி தான் இப்படி காது கத்து கத்திகிட்ருக்கேன்.
சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு. நான் சேனல் வச்சுருக்கிறது வேறு எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். சென்னையில் உள்ள ரிலேட்டிவ்க்கெலாம் தெரிஞ்சால் இந்த வயசில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி டெலிட் பண்ண கூட போயிடுவாங்க. ஸோ அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதான். ஓகேங்களா? இப்படியே போயிட்டுருந்தோம்னு வைங்க. இங்கே ஒரு மழை வருது, இருட்டுற மாதிரியே இருக்கே. சாரி கைஸ், லிட்டில் டிஸ்டர்பன்ஸ். ஓகேங்களா? இப்போ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணோன்னா இங்கே அப்படியே கரெக்டாக இருட்டிடுச்சே. இதுக்கு மேலே நம்ம போகிறதுனா டேஞ்சரு. ஏன்னா நான் ஜாம்பி கூட கவலைப்படல, ஏன் ஸ்பைடருக்கு கூட கவலைப்படல. ஆனால் இந்த இது க்ரீப்பரும் அதுக்கப்புறம் ஸ்கெலிட்டன்னு ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா, எனக்கு அவங்கள பார்த்தா தான் கொஞ்சம் கடுப்பாக வரும். ஆனால் ஸ்கெலிட்டன்னா என்ன பண்ணுவான்னா தூரத்தில் இருந்தே அம்பை போட்டு அடித்து கொன்றுவான். இது க்ரீப்பர்னா கூட அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அடிச்சிடலாம், அடிக்கணும்னா. அதாவது ஸ்கெலிட்டன் சம்டைம்ஸ் ஸ்கெலிட்டனும் க்ரீப்பரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவ்வளோதான், ஜோலி முடிஞ்சிச்சு. ஏன்னா நம்மளால் ஸ்கெலிட்டன் பக்கத்தில் போக முடியாது. சரி க்ரீப்பர் அடிக்கலாம்னா ஸ்கெலிட்டன் நம்மளை அடிப்பான். ஒரு காம்போவாக இருக்கும். எப்படி மைன்கிராஃப்டில் இது லாங் ரேஞ்ச் மட்டும் எடுத்துகிட்டு போகாமல் லாங் ரேஞ்ச் ஷார்ட் ரேஞ்ச் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த மாதிரி இது ஒரு காம்போன்னு சொல்லலாம், மைன்கிராஃப்ட் மாப் காம்போ. ஸோ யாருக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு subscribe பண்ணிட்டு கீழே ப்ளூ கலர் ஆட்டை தெறிக்க விடுங்க. ப்ளூவோ ரெட்டோ ஏதோ ஒரு ஆட்டு. ஓகேங்களா? சரி, நான் ஃபர்னஸில் சாப்பாடு உருக்குறேன், ஏன்னா பசி இருக்குது. பெருசாக கூட சாப்பிட்லாம், ஆனால் அதை பிளான் பண்ண வேணாம். நம்ம ஏதாவது ஒரு வீடு ஏதாவது கட்டிட்டோன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல ஒரு வீடை கட்ட பார்க்குறேன். முடியல கைஸ், மூச்சு விடாமல் பேச முடியல கைஸ். வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்பாங்க. இங்கே வாய் விட்டு மூச்சு விடாமல் இருந்தால் வீடியோ அதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். ரொம்ப முடியல, இப்போவே கண்ணெல்லாம் கட்டுது. இன்னும் எவ்வளோ நேரத்துக்கு ரெக்கார்ட் பண்ணி எப்போ நான் வீடியோ அனுப்ப போகிறேன்னா தெரில. அங்கே ஸ்பைடர்லாம் இருக்கானுங்க, க்ரீப்பர்லாம் நல்ல வேளை இன்னும் இல்லை. அண்டு சப்போஸ் இங்கே இருந்தாலும் இங்கே அதாவது இங்கே வந்துட்டானா, அதாவது நான் இங்கேனா அந்த சைடு ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கமாக இருந்தால் நாங்கள் ஃபர்னஸ் முன்னாடி தான் ஒளிஞ்சுக்கணும், இல்லைன்னா போட்டு தள்ளிடுவான். ஓகே, செட்டிங்ஸில் ஏதாவது சும்மா கிராஃப்டிங் போகிறது போல் செட்டிங்ஸில் போகிற மாதிரி டார்ச் லைட்டு ஃப்ளிண்ட்டை வச்சு உருவாக்க முடியாதா? அதே மறந்து போயிட்டேன் பார்த்தீங்களா. விளாடி வாங்க ஸ்கெலிட்டன் பார்த்தீங்களா, அவனால தான் எனக்கு கடுப்பு ஏறும். தூரத்தில் இருந்து ஏதோ குரோசோ மாதிரி அடிப்பான். குரோசோவும் M4A1க்கு சமம், என் ஸ்னைப்பருக்கு கூட சமம். இருந்தால் நம்மகிட்ட போகிறதா அவனை வெளுத்து போட்டுடலாம். இருந்தால் இல்லை அம்மா அப்படியே நான் லைட்டாக தோண்டி பார்த்தேன், இங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அது சும்மா இங்கே யதார்த்தமாக ஒரு பிளாக்கை தோண்டினேன். சரி அதை வச்சு அதை ஒரு பிளாக்கை போட்டு வெட்டி எடுத்து நம்ம ஃபர்னஸ் இருக்குது பார்த்தீங்களா? டப்பு ஃபஸ்ட்டு உள்ளே போடா. ஏய், டெட்டு பிளாக்குங்கடா. இங்கே ஹாட் பாரில் தான் இருக்கா? ஹாட் பாராக ஏதோ ஒரு பாரு இங்கே தான் இருக்கா? சரி, அப்போ ஃபர்னஸு நான் உடச்சிட்டேன், ஏன்னா சாப்பாடெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சார்கோல் ரெடி பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஃபர்னஸ் இங்கே போடுறா. இப்போ இதை போட்டு இதில் அந்த அந்த ஓக்கு இருக்குல்ல, அதை மேலே போட்டு இங்கே பிளாங்க்ஸை போட்டால் நம்மளுக்கு சார்கோல் ரெடி ஆகும். அது கோலோட இன்னொரு வகை இது மூலியம். ஆனால் மைண்ட் கிராஃப்ட் விளாட்றதுல இன்னொரு விஷயம்னா நம்ம சயின்ஸில் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கோல் எப்படி தயாராகுது அந்த மாதிரி. நான் பெருசாலாம் எதுவும் லாஜிக் இருக்காது, ஒரு சின்ன சின்ன லாஜிக்கு. எனக்கே இங்கே பாருங்களேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ் இருக்குல்ல, அதே நான் மோஸ்ட்லி இதில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். அது ஜெல்லின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு இங்கிலீஷ் யூடியூபரு. அவர் மூலியமாக தான் எனக்கு மைண்ட் கிராஃப்டே தெரியும். அவர் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தமிழ் யூடியூபராக இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. அதான் அப்போ நான் சின்ன சின்ன பையன். நான் வந்து ஷார்ட்ஸ்லாம் அப்போ பார்க்க மாட்டேன். நான் ஷார்ட்ஸே செவன்த்துலேருந்து தான் பார்க்க ஆரம்பித்தேன். அதுவும் செவன்த்தில் தான் ஷார்ட்ஸ்னால் என்னென்னு தெரியும், அந்தளவுக்கு இருப்பேன். அப்போ தான் இது ஷார்ட்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிப்பேன். அப்போ செவன்த்து கூட இல்லை, அப்போ தான் ஒரு ஃபிஃப்த்து படிக்கும் போது தான் முதல் ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ எப்போது ஜினேஷ் கேமிங்னு ஒரு சேனலை பார்த்தேன். அவர் தான் என்னோடய ஜினேஷ் கேமிங்கா, சரி சரி ஜினேஷ் கேமிங் இல்லை, விடிஜின்னு நினைக்கிறேன். ஆமாம், விடிஜின்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், விடிஜி ஜார்ஜ் கேமிங், இந்த 3 பேரில் யாரோ ஒருத்தர் தான். அவங்க மூலியமாக தான் தமிழ் யூடியூபரே இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் வீடியோ பார்க்க ஃபுல்லாக கேம்ஸு தான். அதுவும் நான் வேறு ஏதாச்சும் வீடியோ வந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன். ஆனால் நான் இங்கிலீஷ் யூடியூபராக பார்க்கறதுனால எனக்கு இங்கிலீஷில் தான் மெயினாக வரும். ஓகேங்களா? இப்போ நான் அப்படியே சும்மா சர்ச் பண்ணி பார்த்துட்ருக்கேன், ஏதாவது வேறு ஏதாவது கிடைக்குதான்னு. அதான் நம்ம டார்ச் லைட் உருவாக்கி பார்த்துருவோம்ல. இப்போ நான் எதுக்கு இது மைன்கிராஃப்ட்டை பற்றி பேசாமல் வேறு என்னத்தையும் பேசிகிட்ருக்கேன். ஸோ கேஸ் ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு subscribe பண்ணிட்டு பாருங்கள். Sorry guys, again one small disturbance. அது இங்கே ஒரு குழந்த இருக்கும், அது அழுது. ஓகேங்களா? ஸோ அதான் நான் சொன்னேன், சென்னையில் ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கேன்னு. கொஞ்சம் அதிகமாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்களேன். அதே மாதிரி லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். நான் என்ன கேட்குறேன், உங்களால் லைக் subscribe பண்ணுறதுனால காசாக போக போகுது? இல்லை இல்லை. ஆனால் ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். நீங்கள் நான் கிராண்டி வீடியோஸ் கூட ஒரு நிறைய போட்டிருப்பேன். 150 கிட்ட வியூஸ் போச்சு. ஆனால் அதில் 3-4 பேர் தான் லைக்கு subscribe பண்ணியிருக்கீங்க. இல்லை 7 பேர் subscribe like பண்ணியிருக்கீங்க, 3 பேர் தான் subscribe பண்ணியிருக்கீங்க. அப்படியே இருந்தாலும் நான் ஒன்று கேட்குறேன், ஒன்றும் பண்ணாமல் பாருங்கள். ஆனால் அது லைக் பண்ணுற பட்டனை மட்டும் தொட்டுட்டு சப்ஸ்கிரைபை தொடாமல் போகிறீங்களே, அது அனாதை மாதிரி கிடக்குது.
ஆனால் நிறைய பேர் பார்க்குறானுங்க, அது ஒரு ஃபுல் வீடியோ அந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. ஆனால் subscribe பண்ணாமல் பார்க்குறாங்க. கொஞ்சம் subscribe பண்ணிட்டு பார்த்தா உங்களுக்கும் வசதி, எங்களுக்கும் வசதி. நிறைய வீடியோஸும் உங்களுக்கு வரும் இந்த மாதிரி சேனல்லேருந்து. அது ஸ்டார்டிங் சேனல் தான். ஸோ இப்போ நான் ஏதோ புலம்பி தள்ளியிருக்கேன். சரி, சாரி கைஸ். என்ன பிளான்ஸ் இல்லையா? ஓ, இதில் இருக்கா? ஸோ வுட்டு, அதாவது கிராஃப்டிங் டேபிள்குள்ளே போயிட்டு அதாவது கோல் கிடச்சிட்டு பார்த்தீங்களா? அது மூலயமா எக்ஸ்பிலாம் ஏறி இருக்கு. அந்த கோல் மூலியமாக எவ்வளோ டார்ச் லைட் மேக் பண்ண முடியுதோ அவ்வளோ டார்ச் லைட் மேக் பண்ணுறேன். முடியல கைஸ், மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருக்குது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன் கைஸ். ஆமாம், ஓகே. அப்புறம் நான் வந்து அடுத்த நாள் தான் இதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்ட்டு கேட்டிங்கன்னா ஒரே சவுண்டாக இருந்துச்சு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான் அடுத்த நாள் தான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தேன். 20% தான் பேட்ரியாக போச்சு. இந்த சின்ன வயசுலேயே நான் இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இதுக்காண்டியாவது ஒரு லைக்காவது கொடுங்க கைஸ். இங்கே டார்ச் வச்சுக்கலாம். அப்புறம் கோல் கிடச்சிருக்கு. கோல் நிறைய கிடச்சிருக்கு. இருந்தாலும் நம்மளுக்கு அவ்வளோலாம் இப்போ தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் அயன் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறோம். அதுவும் ரொம்ப நேரம்லாம் நான் தேட போகிறதில்ல. ஒரு காலையில் ஆற வரைக்கும் தான் நான் சும்மா பார்க்க போகிறேன், ஏதாவது அயன் ஏதாவது கொடுக்குறாங்களா இல்லையான்னு. ஸோ ஓகே கைஸ், இப்போதைக்கு கடைசி வரைக்கும் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. பிக்கெக்ஸ் வேறு ஏதோ உடையிற நிலமையில இருக்குது, என்ன பண்ணேன்னு தெரில. ஸோ இப்படியே தோண்டிட்டு போனால் ஏதோ டெட்டு வருது. என்ன இங்கே டெட்டாக இருக்குது? ஒரு வேளை கேவ் வரப்போதா? அது கேவா? கேவாக இருந்தால் கூட ஏதாவது இறங்கி அயனு தான் கிடச்சா இது எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் க்ரீப்பரு, இது கேவில் கூட ஸ்கெலிட்டனை பார்த்து வேணாம், க்ரீப்பர் தான். ஏன்னா அங்கே ஓட அவ்வளோலாம் பெரிய பிளேஸ் இருக்காது. அதனால் டக்குன்னு வெடிச்சிடுவான். அப்படியே போயிட்டுருந்தோன்னு வைங்க, எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. சரி, நானும் தோண்டி தோண்டி பார்க்குறேன். இந்த பிக் எக்ஸ் உடையிற வரைக்கும் தோண்டுவோம். அப்புறம் உடஞ்சிட்டுனா இது பேர வேண்டியதான் கைஸ். போடா டேய் டேய், இதை அயனு தான் கொடுக்குறீங்களா? அட போய் பிக்கெக்ஸ் உடஞ்சி. சரி, இந்த ஸ்டோனையாக கலெக்ட் பண்ணி வச்சுப்போம். ஃப்யூச்சரில் மாப் டவரா ஏதோ டவரு, ரொம்பலாம் ஞாபகம் இல்லை. அந்த டவர்லாம் கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். அப்படியே மேலே ஏறுவோம். விடிஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும். ஆ அப்பாடா, பக்கத்தில் வந்துட்டோம். டேட்டா கலெக்ட் பண்ணது நல்லதாக போச்சு, ஸ்டோன் மிச்சமாச்சு. இப்போது இந்த இடத்துல நம்மளே சாப்பிட்டுப்போம். ஆனால் சாப்பிட்லாம் ஃபுட்பால் கிட்டத்தட்ட ஃபுல்லாக தான் இருக்குது. கீழே விழுந்துடக்கூடாது. ஸோ இங்கேயே ஒரு பிளாக்கை போட்டுப்போம். இந்த பக்கம் இல்லையா, அந்த பக்கமா? ஓகே, இப்படியே போயிட்டு இருந்தால் விடிஞ்சிட்டுங்க. சரி, அப்போ இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணிட்டு போக வேண்டியதான்.
ஸோ ஏட்ரா அட போய். ஆமாம், அதுக்கு முன்னாடி எப்படியோ பிக்கேக்ஸு கிராஃப்ட் பண்ணிப்போம். உடச்சிடலான்னு பார்த்தேன், பரவாயில்ல, நம்மளுக்கு தான் நல்லது. ஸோ கிராஃப்ட் பண்ணியாச்சு கைஸ். இப்போ ஃபர்னஸை உடச்சிட்டு அப்புறம் கிராஃப்டிங் டேபிளையும் உடச்சிட்டு பை பை, இந்த இடத்துக்கு பை பை சொல்லிட்டு போக வேண்டியதான். Bye bye. ஓடுறா ஓடுறா டெட்டு ஓடுறா. போமா வேண்டாமா? அது முன்னாடி க்ரீப்பர் எவனாவது இருக்கானான்னு பார்த்துப்போம். இல்லை இல்லை, திடீர்னு வந்துடுவான். அதாவது விடிஞ்சால் கூட க்ரீப்பர் வந்து சாக மாட்டான் எரிஞ்சுக்கிட்டு, அதான் ஒரு கடுப்பு. அவன் மட்டும் சாகிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஸோ இப்படியே போயிட்டுருந்தோம்னா வில்லேஜ் கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும். ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. சரி ஏறுவோம். அக்லிஸ் ரூயின்டு போட்டாலும் ஏதோ ஒரு போர்ட்டல் உண்டுல்ல, அதாவது கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். அதான் அதை வச்சு ஏதாவது கோல்டு ஏதாவது கிடைக்கும். கோல்டு இந்த மாதிரி ஏதாவது. நான் சொல்லி தான் தெரிய வேண்டியதுன்னு அவசியமே இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி 80% பீப்புள் உலகத்தில் மைன்கிராஃப்ட்டு தெரியாதவங்கன்னு இருக்கவே மாட்டாங்க. ஓ ஏறா டேய், எவ்வளோ கஷ்டம். அட போய் இந்த மாதிரி பிசியாக இருந்தால் பார்க்கூர்லாம் ஜாலியாக பண்ணிட்டு போயிடுவேன். பிசி நான் கூகுளில் ஒரு கேம் விளாடுவேன். இப்போ நான் கூட போட்டிருக்கேன், த்ரூன்னு ஒரு தான் போட்டிருந்தேன். உங்களுக்கு ஷார்ட்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஒரு கூகுளில் ஒரு பிளாக்ஸ் டேன்னு ஒரு கேம் போடுவான். முன்னாடி என்னோடய பிசி வச்சுருந்தேன், அதாவது எங்கள் தாத்தா வீட்டில் உள்ள பிசி. ஆனால் இப்போ பழசாயிட்டதுனால விளாட முடில. அது ஒரு மாதிரி லேக் ஆகுது. முன்னாடிலாம் செமையாக பார்க்கூர்லாம் பண்ணி பெட் வார்ஸ் தான் எனக்கு அதில் ரொம்ப பிடிக்கும். அதில் ஃபால் டேமேஜ் வேறு கிடையாது. அப்படி சும்மா பிளாக்கை போட்டு போட்டு பார்க்கூர்லாம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஜம்முன்னு இருக்கும் கைஸ். ஆனால் அந்த கேமு பிசி வச்சுருந்தா கன்ஃபார்ம் விளையாடி பாருங்கள். ஃபோனில் அவ்வளோலாம் நல்லா இருக்காது. அது ஃபோனில் என்ன அவ்வளோலாம் பெருசாக என்ன இருக்காதுன்னா ஒரு மாதிரி கம்ப்யூட்டர்லாம் பெருசாக தெரியும், நல்லா பார்க்கூர்லாம் வரும். ஃபோனில் அவ்வளோ ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோனில் கம்பேர் பண்ணால் மைன்கிராஃப்ட்டு தான் பெஸ்ட்டு. பெட் வார்ஸில் வந்து பிளாக் ஸ்டூடியோ தான் பெஸ்ட்டு கைஸ். அதுவும் கம்ப்யூட்டரில். அதில் காட் பிரிட்ஜ்லாம் உண்டு. இதில் காட் பிரிட்ஜ்லாம் பண்ண முடியுமான்னு தெரியாது. அதாவது ஒரு செகண்டில் நிறைய பிளாக்லாம் பில்ட் பண்ணுவோம். சரி அப்படியே போயிட்டுருப்போம். அப்படியே என்னடா அது லீஃபா? ஓடுறா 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 ஓடுறா. என்னத்த பண்ணலாம்? மழை வேறு வந்துட்டு கைஸ். அதை நம்ம கவனிக்கவே இல்லை பார்த்தீங்களா? மழை வந்துருச்சுன்னா நிறைய மாப்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதனால் இது டக்குன்னு ஒரு வில்லேஜு இல்லை ஒரு சீப்பு கண்டுபிடிச்சிட்டோன்னு வைங்க, செட்டில் ஏறலாம்.
அப்படி இல்லைன்னா நம்ம இங்கே எங்கேயா வீடு கட்டணும். பார்ப்போம். ஓடுறா ஓடுறா ஓடுறா. மரமாக இருக்கலாம், ஆனால் பாதையை மறைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏய், இது ஒன்று சுற்றி சுற்றி போக வேண்டியதாக இருக்குது எங்கே போனாலும். இப்போதைக்கு எதுவும் மாப்ஸ் எல்லாம் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். டாக் இருக்குது, இது மட்டும் நம்ம டேம் பண்ணி வைக்கணும்னா நான் போன் வேணும். இப்போதைக்கு போன்லாம் கிடைக்காது, ஸ்கெலிட்டன்ட்ட தான் கிடைக்கும். ஐயோ நல்ல வேலை, கேவாக இருந்தால் செத்துருப்பேன். வாட்டர் தண்ணி தான் இருக்குது. ட்ரௌனட் ஜாம்பி இல்லைல்ல, ட்ரௌனட் ஜாம்பி தானே, ஏதோ ஒரு ஜாம்பி மறந்துட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுல. இப்போ வெளியே வந்துட்டு தான் திருப்பி இந்த பிளாக்கை பில்ட் பண்ணும் போல். போடா ஓடுறா ஓடுறா. ஹே மேலே வாடா, கீழே விட்டால் முழுங்கிடுவான் போலயே. முழுங்கிடுவான்ல, முடுங்கிடுவான். அதில் எவனும் இல்லை. சரி ஓடுறா டெட்டு பிளாக்கை டக்குன்றா. பேசாமல் வீடு கட்டிடுவோமா இங்கேயே? மழை வேற பெய்யுது. இப்போதைக்கு மான்ஸ்டர் எவனும் வரல. அங்கே இது சாண்டு இருக்குங்க. இப்போ இது மூலியமாக நம்ம கிளாஸ் எடுத்துக்கலாம். வெயிட் பண்ண எவனா இருக்கானா? சாண்ட் எடுக்கவா வேண்டாமா? ஏன்னா வரும்போது எவனா அடிச்சிடக்கூடாது. கிராவல் தான் இருக்குது. சரி நம்ம சாண்டை எடுப்போம். ஃபாக்ஸா? நான் கூட வேறு எதுவும் மாப் வந்துட்டுன்னு நினச்சேன். ஆனால் அந்த ஃபாக்ஸில் அந்த ஒயிட் கலரில் வால் மாதிரி இருந்துச்சு இல்லை, ஃபஸ்ட்டு டப்புன்னு பார்க்கும்போது சீப்போட இது ஒரு பகுதி மாதிரி இருந்துச்சு. பார்த்தா சீப்பு கிடையாது. இது போதும்னு நினைக்கிறேன். கிளாஸ் அப்படி இன்னும் கொஞ்சம் வேணும்னா நம்ம கிளாஸ் பெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஒல்லியான கிளாஸு. சரி பேசாமல் நான் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆமாம் ஆமாம், இது சொல்லவே மறந்துட்டேன் கைஸ். இந்த செடி வந்து நம்மளை அவன் பக்கத்தில் போனால் நமக்கு அடி விழும். எப்படி நம்ம டீச்சர்கிட்ட போனால் பயங்கரமாக அடி விழுதோ, அதை விட பயங்கரமாக இல்லை. ஏன்னா டீச்சர் அடிக்கிறதெல்லாம் இதில் செல்லாது. அவ்வளோ அடி யாராலையும் கொடுக்க முடியாது. சரி நம்ம வீடே கட்டுறதுக்கு மரத்தை எடுத்துப்போம் கைஸ். சப்போஸ் சீப்பு கிடச்சிருச்சுன்னா கட்டிடலாம். இல்லை இப்போவே கட்டிடுவோம். ஆமாம், எதுக்கு இதை வேஸ்ட் பண்ணிட்டு ஒரு 25-30 வீட்டுக்கிட்ட கலெக்ட் பண்ணணும். அதான் இப்போ நான் இப்போதைக்கு 25-30 எதுக்குன்னா ஒரு குட்டி வீடு தான் நான் இப்போதைக்கு கற்பனையில் வச்சிட்ருக்கேன். அதில் என்ன ஒரு சின்ன ஸ்பேஸ் மாதிரி தான் கட்ட போகிறேன். ஆனால் பெருசாக கட்டணும்னா நம்மளுக்கு நிறைய பொருள் வேணும். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் தானே, சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு வீடு, அவ்வளோதான்.
ஸோ இதை நான் வந்து எல்லா வுட்டையும் கொஞ்சம் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணுவேன். ஸோ கேஸ், இப்போ நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடுக்கு ஒரு இடம் பார்த்துட்டோம். இந்த இடம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கேன். இல்லை கொஞ்சம் தூரமே தேடி பார்ப்போம் லைட்டாக. பெரிய குட்டி வீடு தான் கட்ட போகிறேன். இருந்தால் நல்ல நல்ல நாள் நல்ல இடம் எல்லாம் பார்க்கணும்ல. இது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா இந்த இடத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் கைஸ். இந்த வீடு கட்டுறதை நான் கொஞ்சம் அடப்பை வீடு கட்டுறதுக்கு முன்னாடி சாம்பி வரானே, ஏதோ அபசகுணமாக இருக்கே. சரி கைஸ், இப்போ வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, நான் இது வேணால் ஸ்பீடு மோடில் போட்டு வைக்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். நானும் ரொம்ப நேரமாக இந்த ஜாம்பி போக வைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா லெஃப்ட் சைடு ஒரு க்ரீப்பரி டப்புன்னு வெடிக்கிறமே வந்துட்டு நான் அப்படியே பின்னாடி வந்துட்டேன். நல்ல வேலை, இல்லைன்னா அவ்வளோதான். அப்படின்னு சரி இப்படி க்ரீப்பர் உள்ளே வரக்கூடாதுன்னு கிளாஸ் ப்ளேஸ் பண்ணலான்னு வர உள்ளே வந்து வெடிக்கிற மாதிரி வந்துட்டான். அவர் டப்புன்னு வந்து மரத்து மேலே ஏறிட்டேன். உள்ளே வந்து வெடிச்சிருந்தா நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் நம்ம மலையில் உட்காந்து கட்டினதெல்லாம் வீணாக போயிருக்கும் இந்த சாமிகிட்டலாம் போராடி. சரி, அப்படியே போயிட்டு க்ரீப்பர் போயிட்டான்னு பார்த்தேன். ஏன்னா க்ரீப்பர் மட்டும் உள்ளே உட்காந்து ஒரு செகண்ட் நான் லேட்டாக வச்சுருந்தா கூட வெடிச்சிருக்கும் சத்தியமாக. அப்புறம் வந்து துண்டை போட்டு போக வேண்டியதான் வீடு போயிட்டுன்னு. அப்படியே நம்ம கிளாஸ் இப்போ டப்புன்னு போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த இடத்துல நான் கரெக்டாக ஃபர்னஸில் கிளாஸ் எடுத்துகிட்டு நான் கீழே போனேன். இல்லைன்னா க்ரீப்பர் கன்ஃபார்ம் உள்ள வந்துருக்கு. ஏன்னா அந்த பாருங்க ஜாம்பி வேறு அடிச்சிட்ருக்கா. இந்த நேரத்தில் நான் அடித்து முடிச்சுட்டு நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்னா க்ரீப்பர் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்படியே நான் சுற்றி வால்லாம் மேக் பண்ணிட்டேன். இப்போ ரூஃபும் கீழே ரூஃபும் இது கீழே உள்ள அந்த ஃப்ளோரும் மட்டும் போட்டால் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் லைட்டப் பண்ணிட்டேன். இப்போது இதை வந்து ஃபர்னஸை உடச்சிட்றா. இப்போ இது கிராஃப்டிங் டேபிளையும் உடச்சி எடு.
இது வீடு கட்டி முடிச்சுட்டு காலையில் ஆகிட்டுனா நான் உங்களுக்கு வெளியிலேருந்து காட்டுவேன். அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு முடிச்சுப்பேன். ஏன்னா ஆல்ரெடி இப்போவே 22 நிமிஷத்துக்கிட்ட வந்துட்டு. ஸோ ஓகேங்களா, இப்போ அப்படியே ஓடுறா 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 ஓடுறான்னு உடச்சிட்டு நம்ம உட்டன் ஃப்ளோரே போடுவோம். உட்டு ஆனால் ஒரு உட்டு ஒரு ஸ்டோன், அதாவது first layer wood first layer stone அந்த மாதிரி. அது மேலே மேலே இல்லை, சைடு சைடாக. இது பண்ணுங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுமான்னு தெரில, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எட்ரா ஆ வருது வருது. ஓ அங்கே இருக்கா? மொத்தத்தையும் கிராஃப்ட் பண்ணிட்டேன் நான். சரி பரவாயில்ல. உட்டு அது இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாக்ஸ் உட்டு, அடுத்து ஸ்டோனு. அட போய் இங்கே யாரா ஒன்று ப்ளேஸ் பண்ண சொன்னா சரி, டக்குன்னு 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 வீடியோவாவது முடிக்கணும். ஏன்னா சென்னையில் இருக்கிறனால ஒரு வீடியோ பண்ணுறதே எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தாங்க தெரியும். மேலேயும் ரூஃபை போட்டு விடுறா. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே கைஸ், இப்போ நம்ம ரூஃபும் முடிச்சாச்சு. ஒரு கிராஃப்டிங் டேபிளையும் ஃபர்னஸையும் போட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிப்போம் கைஸ். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு subscribe பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். அரை மணி நேரம் கிட்ட. அடுத்தடுத்த பாட்டு ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி வச்சுப்போம். ஆனால் ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்குது. என்னாலையும் ஃப்ளூயண்ட்டாக பேச்சு கொடுக்க முடியல கைஸ். இங்கே வேறு நான் வெளியே வேறு வந்திருக்கேனா. ஸோ எல்லாத்தையும் முடிச்சாச்சு. சரி, இந்த வீடியோவும் இதோட முடிச்சுப்போம் கைஸ். ஓகே கைஸ், thanks for வாட்சிங். அப்புறமா பார்க்குறேன். Bye guys, bye.
Thanks for watching. Don't forget to subscribe guys. Bye guys. Bye.